தொண்டாமுத்தூர் நரசிபுரம் ஊராட்சி பகுதியைச் சேர்ந்த சந்திரன் என்ற கூலி தொழிலாளி நள்ளிரவு பன்னிரண்டு மணி அளவில் தனது வீட்டின் முன்புறம் உறங்கிக் கொண்டிருந்தார். அப்போது அவ்வழியாக வந்த ஒற்றை காட்டு யானையை வனத்துறையினர் வனத்திற்குள் விரட்டி வரும் சத்தம் கேட்டு எழுந்த சந்திரன் யானையை பார்த்து பயந்து ஓடியுள்ளார். அவரை விரட்டி சென்ற யானை தனது தந்தத்தால் சந்திரனின் முதுகில் குத்தி காலால் மிதித்துள்ளது. இதில் படுகாயமடைந்த சந்திரன் முதுகு, நெஞ்சு பகுதியில் இரத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இச்சம்பவத்தை தொடர்ந்து ஆலாந்துறை காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். இறந்த சந்திரனின் உடலை கைப்பற்றி ஆம்புலன்ஸ் மூலம் கோவை அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பையும் பீதியையும் ஏற்படுத்தியுள்ளது. யானைகள் நடமாட்டம் அதிகம் உள்ளதால் பொதுமக்கள் இரவு நேரங்களில் வெளியே வரவேண்டாம் எனவும் யானைகளின் பக்கம் செல்ல வேண்டாம் எனவும் வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
லைட் அடிக்காம இழுக்குதுங்க. வர தெரியாது.
ஒண்ணும் பண்ணாத, சாப்பிட்டு தான்.
ஆமா.
சரிம்மா, ஒண்ணும் பண்ணாது.
ஓ பகவானே, ஓ பகவானே, ஜெகநாத மந்த போ பகவானே, கொஞ்சம்
எத்த சோறுன்னு.
ஏன் இப்போ?
பாப்பா பாப்பா.
பா.